இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக். இது செய்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இது அந்தளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கப்பில் நான் 3/4 கப்பு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். இது ஊறட்டும். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது கூட சேர்க்குறதுக்கு 1/4 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்க்குறதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இதோடையே 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதில் ஃபஸ்ட்டு சேர்த்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கலந்தெடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது இதை பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியாக எண்ணெய் சேர்த்துட்டு சேலை ஃப்ரை பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்த்துட்டு டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கலந்தெடுத்த மாவுலேருந்து சின்ன சின்னதாக இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கம்மியான எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறதுனால நான் சின்ன சின்னதாக சேர்க்குறேன். பரவலாக இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுறணும். இது ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம்.
மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே செய்து எடுத்துக்க போகிறேன். இது நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்லாம் தயாராகிடுச்சு. இது நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. செய்யறதுக்கும் அதிகம் நேரம் எடுக்கலை. நம்ம கம்மியான எண்ணெயிலேயே இதை சூப்பராக செய்து முடிச்சிட்டோம். இது ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.